இந்த அறிவிக்கிறாங்க. தேர்தல் பல கட்சிகள்
அது ஏன் நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க? உண்மை தானே. நீங்க உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க போன பொங்கல் கொடுத்துருக்கணும். இப்ப அது வந்து தை பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்குது. இப்ப 3000 ரூபா கொடுக்குறீங்க. ஏற்கனவே பல லட்சம் கோடி, நமக்கு 10 லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு. பெரிய வரிச்சுமை, மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல. ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேலை சம ஊதியம் கேட்டு போராடுறாங்க, அதை கொடுக்க முடியல. பாருங்க ஐயா, 58 கோடி தான் தேவைப்படுது. எவ்வளவு தேவைப்படுது? 58 கோடி. செவிலியர் போராட்டம், பணி நிரந்தரம், அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க, அதை கொடுக்க முடியல. பன்னெடுங்காலமா நீண்ட காலமா போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு. அதே ஜாக்டோ ஜியோ போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில அறிவிச்சிருவான் தேர்தலை. அப்ப அதை கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா இல்ல, மக்களுக்கான அரசியலா இல்ல, ஆட்சியால தேர்தல் அரசியலா இருக்கு. இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த 30 லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அடுத்த மாசம் தேர்தல் வரப்போது இப்ப கொடுக்குறீங்க. உண்மையிலே அக்கறை இருந்தா போன ஆண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும், நலன் அரசியலா இருக்கும், மக்கள் நலன் அரசியலா. இப்ப வரும்போது தேர்தல் அரசியல், அப்ப வாக்கை குறி வச்சு நகருது, அப்படிதானே பார்க்க முடியும். இதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க, உண்மைதானே?
சார், இப்ப இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டம் பல நாட்கள் நடக்குது. இந்த அரசு வந்து அந்த அவங்க நிரந்தரப்படுத்துறதுக்கு தேர்தல் அறிக்கை தொடர்ந்து போராட்டம்
இல்ல, அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது. ஜாக்டோ ஜியோல வந்து 60 லட்சம் வாக்கு கிட்ட இருக்கு உங்களுக்கு, அதனால அது கவனம் செலுத்துது. அதை பகைச்சுக்கிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது. ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க, ஒரு பெரிய வலிமையா இல்லை. பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க, குறுகிய இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது. இப்ப என் போராடுற நம்ம மக்கள்கிட்ட இருக்கு, விவசாய போராட்டமோ, செவிலியர் போராட்டமோ, மருத்துவர் போராட்டமோ, ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ, அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றதில்லை, யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்துனாங்க, அவங்க மேல அந்த போராடும் போது கோபம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோபம் எங்கே போகுது? அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது? எப்படி போகுது? அங்கதான் பிழை நடக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சே 15-20 வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு. நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன். அதிமுக ஆளும்போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு, தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாரு, அறிக்கையில கொடுக்குறாரு. அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடருது. அப்ப அவரு நின்று போராடினாரு, நானும் நின்று போராடுறேன். இப்ப அவர் ஆட்சியில நான் நின்று போராடுறேன், அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு. இது வந்து இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு. இப்ப அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இதை தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா அது சரியா இல்லை, சரியா இல்லை.
ஹைகோர்ட் வந்து நீதிமன்றத்தில்
அது உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு? விளக்கேத்தணும் விளக்கேத்தணும் தானே. நீங்க விளக்கேத்து, நீங்க வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா, நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னை இழிவா நீங்க முரசொலியிலே கட்டுரை எழுதுனீங்க, பேசுனீங்க. அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க? ஏன் போட்டீங்க? நீங்க எல்லாம் குடும்பமே வேல் வேல்னு வேலை எல்லாருமே தூக்குனீங்க. அப்ப அது அந்த நேரத்துக்கு இப்ப எதுக்கு போகணும்? விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா? அதான் எங்க பேச்சு. சிக்கந்தர் தர்கால இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்க வந்து விளக்கேத்துற உரிமை இருக்கு. ஒரு அரசு என்னவா இருக்கணும்? உங்களுக்கு தெரியும், தமிழன் அறம் சார்ந்தவன், தமிழ் பேரன்பின் தாய், எல்லாருக்கும் சமான்பை தருவான். அப்படிங்கும்போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு. ஒரு கோட்பாட்டை என்ன இருக்கணும்? உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. அதானே உங்களை கோட்பாடா இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு அரசு பிரச்சனை வராம நல்லிணக்கத்தை விரும்பி, அமைதியை விரும்பி, அறம் சார்ந்த ஆட்சியை செய்யற ஒரு அரசு என்ன செஞ்சிருக்கணும்? இருமத பெரியவர்களை அழைச்சு உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது, இவங்க வழிபாட்டுல நீங்க தலையிடக்கூடாது, அவரவர் வழிபாட்டை போற்றுங்க, அரசு உங்களுக்கு துணை நிற்கும். நீங்க விளக்கேத்தனமா அறநிலைத்துறை வருது, நீங்க கந்திரி கிடா வெட்டி கந்திரியாக்கி சிக்கந்தர் தர்கால வழிபடணுமா, அரசு உங்களுக்கு துணை நிற்குது. அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியா போற்றுங்க, யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காதீங்க, போங்க. இது மண்ணின் மாண்பு, அதை கடைப்பிடிங்க. இவ்வளவுதானே, இவ்வளவுதானே. அதை நீ போய் நீ அங்க உயிர் பலியிடுறதுக்கு அங்க இடம் இல்லை, அங்க அனுமதி இல்லைன்னு நீ அறநிலைத்துறை ஒரு இதை போட்டதுனால வந்த பிரச்சனை. அந்த காவலர் கிடாயை வெட்ட போகும்போது பிடிக்கிறான். நேத்து வெட்ட போகலையே, பல நாளா வெட்டுறங்கிறாங்களே, ஏன் தடுத்த? நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனையை உருவாக்குற. இப்ப இது ஒரு நொடியில தீர்த்திருக்க முடியாதா? அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில தீர்க்க முடியாதா? எதுக்கு இந்த 2 வருஷமா அந்த 6-7 மாசமா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? அப்ப திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்குது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நினைக்குது. இப்ப நீங்க என்ன நடக்குது நாட்டு அரசியல், கிறிஸ்தவர் இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப 2 பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறீங்க. இந்த